காட்டில் நரி, கழுதை, குரங்கு மூணு பேரும் மூணு விதமான நான்வெஜ் கடை வச்சுருந்தாங்க. குரங்கு மீன் வறுவல் கடையும், கழுதை சிக்கன் பிரியாணி கடையும், நரி மட்டன் குழம்பு கடையும் வச்சுருந்தாங்க.
ஏய் குரங்கு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இங்க கடை வச்சிருப்ப. அந்த கழுதைக்கு தான் பயம் இல்லைன்னு பார்த்தா உனக்கும் பயம் இல்லையா? நாங்க எங்க கடை வைக்கணும்னு நீ ஒன்றும் சொல்லாத. நீ கடை வச்சு பொழப்பு நடத்துற மாதிரி தான் நாங்களும் கடை வச்சு பொழப்பு நடத்துறோம். சும்மா ஏதாவது ஒன்று பேசின்னு இருக்காத. உங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சு. உங்களெல்லாம் என்ன பண்ணாலும் திருந்தவே மாட்டீங்க. உங்களதெல்லாம் ஒரு கடைன்னு அதை வேற தூக்கி வந்து வச்சுன்னு இருக்கீங்க.
ஏ முயலு, என் கடையில் வந்து சாப்பிட்டு பாரு, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீ என்னோட ஃப்ரெண்டு தானே, நீ என் கடைக்கு தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். வா, வந்து வாங்கி சாப்பிடு.
ஏய் முயலு, யார் கடைக்கு போகணும்னு உனக்கு நல்லா தெரியும்ல? என் கடைக்கு வரலனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல? ஒழுங்கா இங்க வந்து வாங்குவா. ரெண்டு பேரும் எதுக்கு வீணா அடிச்சுக்கிறீங்க? எப்படியும் நான் உங்க ரெண்டு பேர் கடையிலயும் வாங்க போறதில்ல. நான் எந்த காலத்துல நான்வெஜ் சாப்பிட்ருக்கான்னு உங்க கடைக்கெல்லாம் என்ன கூப்பிட்டு இருக்கீங்க? எனக்கு பிடிச்ச மாதிரி வெஜ் கடையா போடுங்க. கேரட் எல்லாம் நிறைய வாங்கி வைங்க, சரியா? அப்ப டெய்லி ரெண்டு பேர் கடைக்கும் மாறி மாறி வந்து வாங்குறேன். இது எனக்கு வேணாப்பா.
டே சிட்டுக்குருவி நண்பா, நீ எங்கே இங்கே வந்திருக்க? சரி வா வா, வந்தது வந்துட்ட, என் கடையில் வாங்கின்னு போவ, ரொம்பவும் ருசியாக இருக்கும் என் கடையில். நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் கடையில் தான் நீ வாங்குவேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இங்கே இருக்கிற மூணு கடையிலேயே என் கடையில் இருக்கிற ருசி எந்த கடையிலையும் இல்லை.
சிட்டுக்குருவி, என் கடையில நீ வாங்கி சாப்பிட்டு பாரு, எவ்வளோ ருசியா இருக்குன்னு. நீ என் கடையில வாங்கினீன்னா நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இல்லை. உனக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்றேன். வா, என் கடையில வந்து வாங்கு. ஏய் சிட்டுக்குருவி, உனக்கு எங்க வாங்கணும்னு நல்லா தெரியும்ல? ஒழுங்கா என் கடையில வந்து வாங்கிடு. இல்லை என்ன பண்ணுவேன்னே தெரியாது. மரியாதையா வா. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்க, நான் நிறைய கடையிலேயே வாங்கிக்கிறேன். அவங்க கடையில வாங்கலைன்னா அவங்க என்ன ரொம்பவும் தொல்லை பண்ணுவாங்க.
இதே மாதிரி நரி போகிறவங்க வரவங்க எல்லாரையும் மிரட்டி மிரட்டி அவங்க கடையிலே வாங்க வச்சுச்சு. எல்லாரும் பயந்துன்னு நரி கடையிலே வாங்க ஆரம்பித்தாங்க. கடையை மூடிட்டு வீட்டுக்கு போனாங்க.
என்னடா நண்பா, என் மேல ரொம்பவும் கோபமா இருக்கியா நீ? என்ன இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா கடையை மூடிட்டு வந்துட்டு இருக்க? வியாபாரம் எல்லாம் நல்லா ஆச்சா? எப்படி ஆச்சு?
என்கிட்ட ஒன்றும் நீ பேசாத. பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் நம்ம. அப்போ கூட என் கடையில் வாங்காம நீ அவன் கடையில் தானே வாங்கின. உன் வேலையை என்னவோ அதை மட்டும் பாரு போ.
என்னை மன்னிச்சிடுறா, எனக்கு வேற வழியும் தெரியல. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி என் குட்டி அவன் கடிச்சு சாப்பிட்டுட்டான். அப்பத்துல இருந்து அவனை பார்த்தா நான் ஒதுங்கிக்கிறது.
அடுத்த நாளும் கடையை போட்டாங்க. ஏய், உங்களுக்கெல்லாம் யார் பர்மிஷன் கொடுத்தது இங்கே கடையை வைக்கிறதுக்கு? இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா. கடையை வைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கணும். நாளையிலேருந்து உங்கள் கடை யார் தானே இங்கே இருந்துச்சு என்ன செய்வேன்னு தெரியாது.
மூட்டை மூச்சை கட்டின்னு இங்கேருந்து ஒழுங்கா ஓடி போயிடுங்க.
சிங்கராஜா, எங்களுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை சிங்கராஜா. நீங்க என்ன சொன்னாலே நாங்க கேக்குறோம். எங்களை கடையை போடுறதுக்கு விடுங்க சிங்கராஜா, ப்ளீஸ் சிங்கராஜா.
ஏய், சும்மா கூட கூடலாம் பேசின்னு இருக்காத. நான் சொன்னா சொன்னது தான். என்னை கேட்காமலையா கடையை வச்சுங்க? உங்களுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஒழுங்கா போயிடுங்க இங்கேருந்து.
இதுக்கு முன்னாடி நம்ம அடிச்சுக்கணும் பிடிச்சிக்கணும் அதெல்லாம் வேற விஷயம். அதெல்லாம் நம்ம தனிப்பட்ட சண்டை. ஆனா இப்போ நம்ம மூணு பேருக்கு கஷ்டம் வந்திருக்கு. நம்ம மூணு பேரும் ஒன்னா இருந்தாதான் இந்த கஷ்டத்தை போக்க முடியும். ஓ ஆமா, அது என்னவோ சரிதான். சிங்கராஜாவோட கோவம் இப்ப கம்மியா இருக்கும். நம்ம மூணு பேரும் எதுனா ஆஃபர் கொடுத்து அவர்கிட்ட பேசி என்ன பாப்போம். வரீங்களா? இன்னைக்கு ஒரு முடிவு கட்டணும், இதுக்கு வாங்க.
சிங்கராஜா, நாங்கள் அங்கே கடையை போட்டுக்கிறோம் சிங்கராஜா. தப்பு தான் நாங்கள் கேட்காம அங்கே கடையை வச்சது. உங்களுக்கு எதனா வேணும்னா கூட கேளுங்க சிங்கராஜா, நாங்கள் தரோம். அங்கே கடையை போட்டுக்கிறதுக்கு மட்டும் எங்கள் மூணு பேருக்கும் பர்மிஷன் கொடுக்குறீங்களா? ஏதோ மன்னிப்பெல்லாம் கேட்டு கெஞ்சி கேட்கறதுனால உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒரே ஒருத்தர்னால தான் இங்கே கடை வைக்க முடியும். மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரும் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்கறது தான் உங்களோட வேலையே. நாளைக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் சொல்கிற பதில் யார் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கோ, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கோ அவங்க மட்டும்தான் கடை வைக்க முடியும். நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு எல்லாரும் போனாங்க. சிங்கம் அன்னைக்கு ரொம்பவும் கோவமாக இருந்துச்சு. அந்த மூணு பேரும் என்னென்னவோ கேள்வி கேட்பாங்கன்னு ரொம்பவும் ரெடியாக இருந்துச்சு. ஆனால் சிங்கம் கேட்டதா ஒன்றுத்துக்கும் உதவாத கேள்வி. இன்னைக்கு என் உடம்புல என்ன வாசனை வருதுன்னு நீங்கள் மூணு பேரும் கண்டுபிடிச்சி சொல்லணும். யார் பதில் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குன்னு நான் யோசிச்சு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கழுதை வா. கழுதையும் போச்சு. சிங்கத்து மேலே என்ன வாசனை வருதுன்னு மூந்து பார்த்துச்சு.
சிங்கராஜா, எனக்கு உங்க மேல ஒரு கெட்ட வாடை வருது சிங்கராஜா. நீங்க குளிச்சே பல நாள் ஆகுது போல. எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு சிங்கராஜா.
எவ்வளோ தைரியம் இருந்தா என்னவே அவமானப்படுத்திருப்ப நீ. உன்னை என்ன பண்றன்னு மட்டும் பாரு. உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா எப்படிதான் தெரியுது? சிங்கமும் அந்த கழுதையை போட்டு அடித்து ஒதுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த கழுதையை அடித்த அடியில் அது மயக்கம் போட்டே விழுந்துருச்சு. இதை பார்த்ததும் மிச்சம் ரெண்டு பேருக்கும் பயமாக இருந்துச்சு. அடுத்தது குரங்கு, நீ தான் என்ன திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்க, சீக்கிரமா வா. எனக்கு எவ்வளவோ வேலை இருக்கு, இதில் நீங்கள் வேற. அடுத்ததா குரங்கும் போச்சு. சிங்கராஜா, உங்கள் மேலே ரொம்ப சூப்பரான ஒரு வாசனை வருது. இந்த பொண்ணுங்கெல்லாம் நடந்து போனால் கமகமான வாசனை வருமே, அந்த மாதிரி இருக்கு. இந்த ரோஜா பூ வாசனை இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு சிங்கராஜா. ரொம்பவும் சூப்பராக இருக்கே உங்கள் மேலே வாசனை.
என்னது ரோஜா பூ வாசனையா? என்னை பார்த்தா உனக்கு என்ன பொண்ணு மாதிரி இருக்கா? என்கிட்ட போய் சொல்லின்னு இருக்கியா நீ? அந்த குரங்க போட்டு பட்டான்னு ஒன்று அடிச்சாரு. அது நின்று அழ ஆரம்பிச்சிருச்சு. நிறைய அடுத்ததான் நீதான் வா.
சிங்கராஜா, என்னை மன்னிச்சிடுங்க சிங்கராஜா. எனக்கு மூணு நாளா ஜலதோஷம், ஒரு வாசனையும் வர மாட்டேங்குது என் மூக்குக்கு. உங்க மேல என்ன வாசனை வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாத பாவி ஆயிட்டேனே சிங்கராஜா நானு. உங்க மேல என்ன வாசனை வருதுன்னு பார்க்கலான்னு ரொம்பவும் ஆசையா இருக்கு. என்ன பண்றது, மூக்கெல்லாம் அடிச்சுன்னு இருக்கே.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆனால் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரை பதிலை விட உந்தே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. உனக்கு உடம்பு நல்லானதும் என்னை வந்து பாரு, அப்போ என்ன வாசனைன்னு கண்டுபிடிச்சி சொல்லணும் சரியா? இதுக்கப்புறம் நீ மட்டும் தான் அங்கே கடையை போடணும். அதுக்கப்புறம் சிங்கமும் நிறைய பற்றி மறந்துடுச்சு. குரங்கும் கழுதையும் சிங்கத்துக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்து வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. நரி அதோட தந்திர பதிலால் கடை வைக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கிக்கிச்சு. வேறு எந்த கடையும் இல்லாததுனால நிறைய கடையிலே எல்லாரும் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. குரங்கு என்ன கடை வச்சுருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.